வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மீது எதிர்க்கட்சிகள் கொண்டுள்ள சந்தேகத்தை தேர்தல் ஆணையம் தீர்க்க வேண்டும் என சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பழனியில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் காண்போம்.
தமிழ்நாடு அரசாங்கம் என்ன முடிவெடுக்கிறதோ அந்த முடிவுக்கு ஒத்துழைப்பாக தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி இருக்கும். இதற்காக காவிரி வாட்டர் மேனேஜ்மெண்ட் போர்டு இருக்குது. அதன் மூலமாகவும் நீதிமன்றத்தின் மூலமாகவும் தமிழக அரசாங்கம் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அந்த நடவடிக்கைக்கு காங்கிரஸ் கட்சி, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி கட்டுப்பட்டு ஒத்துழைக்கும்.
நீட் விவகாரத்துலங்கன்னா நேற்று குழந்தைகள் வந்து எழுத வந்தப்ப சரியான நேரத்தில் வரலைன்னு சொல்லி ஒரு சிலரை வந்து எழுத விடாம பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஏதாவது ஒரு 10 நிமிஷம் முன்ன பின்ன வர்றவங்களை அனுசரித்து செய்யறதுக்கான நடவடிக்கை.
அது வந்து முடிவெடுக்க வேண்டியது நீட்டை தேர்வை நடத்த வேண்டியவங்க தான். தமிழ்நாட்டில் தெளிவாக இருக்கிறோம். மத்திய சர்க்கார் தமிழ்நாட்டில் இருக்கும் அரசாங்க மருத்துவக் கல்லூரிக்கு மத்திய சர்க்கார் தேர்வு நடத்தக்கூடாது என்பதுதான் தமிழ்நாட்டு ஒட்டுமொத்த மக்களுடைய கருத்து. ஆனால் அந்த தேர்வை நடத்தும் அதிகாரம் இப்பொழுது மத்திய அரசு, மத்திய அந்த ஆணையத்திடம் தான் இருக்கிறது. அவர்கள் தான் இந்த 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 சலுகைகளை எல்லாம் தர வேண்டிய நிலையில் அவர்கள் தான் இருக்கிறார்கள்.
ஆனால் இவிஎம் மிஷின் வந்து இனிமேல் மறுபடியும் நடைமுறைக்கு தான் இவிஎம் மிஷின் அதுக்கு வந்து தடை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கோர்ட் சொல்லிட்டாங்கன்னா, ஆனால் அந்த எதிர்கட்சிகள்லாம் இவிஎம் மிஷின் மேலே குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
பலருக்கு பல கருத்து இருக்குது இவிஎம் மிஷின் மேலே. பலருக்கு அது மேலே சந்தேகம் இருக்கிறது, பலருக்கு அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் சந்தேகத்தை போக்க வேண்டுமென்றால் இருக்கிற விவிபேட் எல்லாத்தையும் ஒரு முறையாவது இந்த ஒரு தேர்தலையாவது அத்தனை விவிபேட்டையும் எண்ணி விட்டார்கள் என்றால் இந்த சந்தேகம் போய்விடும். ஏன்னா ஒரு ஒரு அசம்பிளிக்கும் 5 பூத்தோடைய விவிபேட்டை தான் கவுண்ட் பண்ணுறாங்க. அது டேலி ஆகுதா இல்லையான்னு பார்க்குறாங்க. ஒரு அப்போனா ஒரு பார்லிமெண்ட்டுக்கு ஒரு அசம்பிளிக்கு 5னா நம்ம ஊரில் வந்து 30 அசம்பிளி செக்மெண்ட்டுக்கு ஒரு பார்லிமெண்ட்டில் 30 பூத்தை மட்டும் எண்ணுறாங்க. ஒரு எலெக்ஷன்லையாவது எல்லா விவிபேட்டையும் எண்ணிட்டாங்கன்னா இந்த சந்தேகம் என்னை பொறுத்த வரைக்கும் முழுமையாக போய்விடும்.